புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
நாங்க யாருடன் கூட்டணி வச்சா நீங்க எங்க பதறீங்க, நீங்க எங்க கவலைப்படுறீங்க? கிராமத்துல சொல்லுவாங்க, ஆடு நனையுதுன்னா ஓனாய் அழுதுதான். அப்படி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம். சட்டமன்றத்தில் பேசுறார், நான் எதிர்த்து அமர்ந்திருக்கிறேன். திடீர்னு ஸ்டாலின் சட்டமன்றத்தில் எழுந்தார். என்னை பார்த்து, எதிர்கட்சி தலைவரே, நீங்க எப்படி போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம்? நீங்க தான் கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு போய் கூட்டணி வச்சுட்டு என்ன? நான் ஒரு நிமிடம் அப்படியே அசந்து போயிட்டான். எதுக்கு முதலமைச்சர் இதை கேட்கிறாரு? அப்புறம் எழுந்து சொன்ன, இது எங்க கட்சிங்க, மறந்துட்டு பேசாதீங்க, இது அண்ணா திமுக எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க விருப்பம் அப்படின்னு சொன்ன பிறகு அமர்ந்துகிட்டார். ஆக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையுமே திமுகவுக்கு தேர்தல் ஜுரம் வந்துட்டுது. இல்லைன்னா எதுக்கு அந்த கருத்தை அவர் கேட்கிறாரு? ஆக நாம வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்ச பிறகு பல்வேறு விமர்சனம். நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி, திமுக கூட்டணி வச்சா நல்ல கட்சி. நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. பொதுமக்கள் உங்ககிட்டயே கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுதா இல்லையா? வச்சாங்கல்ல. திமுக கூட்டணி வச்சு வெற்றி பெற்று, திமுக எம்பிக்கள் வெற்றி பெற்று மத்தியில் அமைச்சராக இருந்தாங்க. அப்போ முரசொலி மாறன் அவர்களும் அமைச்சராக இருந்தார், அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட் பார், ஒருத்தர் மைக்கு சரி பண்றாரு, இதுல எல்லாமே இறந்து போயிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தபோது, அப்போ அவர் பிரைம் மினிஸ்டர் அமர்ந்துட்டு இருக்கும்போது திரு கருணாநிதி அவர்கள் இதை மைக்கு சரி பண்றாரு, இவர் எதை எடுத்து கொடுக்குறாரு முரசொலி மாறன், இப்படியெல்லாம் கூட்டணி வச்சுட்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்யறீங்களே, உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி. பாருங்க, வேற எதையுமே சொல்றதுக்கு வழியே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை சொல்வதற்கு எல்முனை அளவிலும் அவர்களுக்கு ஆதாரம் இல்லை. ஒரு தூய்மையான ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி அண்ணா திமுக கொடுத்தது நாட்டு மக்களுக்கு. அம்மா இருக்கின்ற பொழுதும் சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்க. அம்மா மறைவுக்கு பிறகும் அம்மாவுடைய அரசு சிறப்பான ஆட்சி கொடுத்தது. அதனால எங்கள் மீது எந்த குறையும் சொல்வதற்கு திமுகவுக்கு எல் எல்முனை அளவிலும் இடமில்லை.
ஆனா ஒன்னே ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் மதவாதம், எப்ப எத்தனை முறை தான் இதை சொல்லுவேன். கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி எப்ப பார்த்தாலும் இதைத்தான் பேசுறாங்க. ஒரு பத்து நாள் ஆனா ஒரு மந்திரி மேல ஒரு அறிக்கை. ரெண்டு நாளைக்கு முந்தி திரு நேரு சொல்றார், எடப்பாடி பழனிசாமி அப்படி உறவர் வீட்டில் ரெய்டு, அதனால போய் கூட்டணி வச்சுட்டாருன்னு. திரு நேரு அவர்களே, அண்மையில் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முந்தி உங்க வீட்டில், உங்க மகன் வீட்டில் வருமான வரித்துறை அமலாக்கத்துறை ரெய்டு நடந்தது. உங்களுடைய தம்பி வீட்டில் ரெய்டு நடந்தது. அதுக்கு என்ன பதில்? கொள்ளையடித்த பணத்தை இன்றைக்கு அமலாக்கத்துறை கண்டுபிடிப்பதற்காக ரெய்டு நடந்தது. எனக்கெல்லாம் மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் கேஸ் போட்டு பார்த்தீங்க, நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் கேஸ் போட்டீங்க. நீதிமன்றத்தில் நான் போய் சந்திச்சேன். அப்ப நீதியரசர் சொன்னாரு, கேஸ் போட்டவர் வந்து திமுக கட்சி சேர்ந்தவர், திரு ஸ்டாலின் தூண்டுதல போட்டாரு, அவர் வாபஸ் பண்றங்கிறாங்க, திரும்ப போடுறங்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னாரு. இல்ல, கேஸை நடத்துறேன், கேஸை நடத்துறேன்னு சொன்னேன். இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது நான் நேரு கொண்டு என்னுடைய வழக்கை நடத்துவேன் என்று சொல்லி நடத்தி நிரபராதி என்று உங்க முன் நிற்கிறேன். உங்களை போல வாய்தா வாங்குற கட்சி நாங்க அல்ல. உங்களை போல அப்பப்போ நீதிமன்றத்துக்கு போய் வாய்தா வாங்கிட்ட நிலை இல்லை. கேஸை நடத்துறேன்னு சொல்லி நடத்தி முடித்து இன்றைக்கு மக்கள் முன் நிரபராதி என்று நிறுத்திட்டு நிற்கிறேன். நீங்களும் அப்படி வா.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.